Hi friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் பிரியாணி, மட்டன் பிரியாணி செய்யலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு, இப்போ நான் 1 கிலோ அரிசி, சீரக சம்பா அரிசி 1 கிலோ, மட்டன் 1 கிலோ இது போட்டு தான் செய்ய போகிறேன். முதல்ல எண்ணெய் காய்ஞ்சதும் அதுக்கு ஒரு 150 மில்லி ஆயில் விட்டுக்கோங்க. அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ இந்த மாதிரி உள்ளது எல்லாத்துலேயும் 2 3, அதுக்கு மேலே வேண்டாம், எல்லாத்துலேயும் போட்டுக்கோங்க. 2 3ன்னு போட்டுக்கோங்க மொத்தமாக சேர்த்து. ஆனியன் வந்து ஒரு 350 கிராம் ஆனியன் நான் போட்டிருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். இது நல்லா செவக்கணும். இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நம்ம எங்கள் மிளகாத்தூள் வந்து ரெட் சில்லி தூள் வந்து பவுட்ரு வந்து ரொம்ப காரமாக இருக்கிறதுனால அது நம்ம சேர்ப்போம், அதுதான் கலர் கொடுக்கணும். அதனால நான் வந்து பச்சை மிளகாய் கொஞ்சமாக சேர்க்குறேன். இப்போ வந்து அது நல்லா வெங்காயம் பாருங்க, நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி, புதினா இது ரெண்டுமே போட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து அது நல்லா பொரியும் இந்த எண்ணெயில். அதுக்கப்புறமா பாருங்கள், இது வந்து இப்போ இஞ்சி பூண்டு விழுது, அது 4 4 ஸ்பூன் இஞ்சி நான் பேஸ்ட்டு 4 4 ஸ்பூனு, பூண்டு பேஸ்ட்டு 4 ஸ்பூனு, ரெண்டும் சேர்த்து இருந்தால் ஒரு 8 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஃபுல் பெரிய ஸ்பூனு, இது சின்ன ஸ்பூன் கிடையாது, பெரிய ஸ்பூனு. அதனால நான் 4 4 தான் போடுறேன். போட்டு இதை கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். இந்த மட்டன் பிரியாணினாலே நமக்கு எல்லாருக்குமே மட்டன் பிரியாணி தான் சூப்பராக இருக்கும். பிரியாணினா மட்டன் தான். அது சிக்கன் பிரியாணிலாம் அவ்வளோவா நல்லா இருக்காது. இந்த மட்டன் பிரியாணியோட டேஸ்ட்டு எப்பவும் சிக்கன் பிரியாணிக்கு வராது. இப்போ வந்து தக்காளி சேர்த்துடலாம். அது போட்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு கரம் மசாலா நான் 2.5 ஸ்பூன் போட்டேன். நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் கூடவே தான் போட்டுக்கணும். இது நம்ம வீட்டில் செய்கிறது கரம் மசாலா நான் ஒரு 2.5 ஸ்பூன், 1 கிலோ அரிசிக்கு. கொஞ்சம் ஆனியனுக்கும் உப்பு போட்டிருக்கோம், சீக்கிரமாக வேகட்டும் அப்படின்னு. எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிடலாம்.
வாசனை சூப்பராக இருக்கும். இந்த வாசனையே சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு இது அவ்வளோ வதக்கிறப்பவே அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதில் தயிர் ஒரு 200 மில்லி தயிர் விட்டுக்கோங்க. ரொம்ப புளிப்பு தயிராக இருந்தால் 200 மில்லி. இது கொஞ்சம் புளிச்சிருச்சு. புளிப்பு இல்லாத தயிராக இருந்தால் 300 மில்லி கூட, 300 மில்லி தயிர் கூட விட்டுக்கலாம், ஃப்ரெஷ்ஷு தயிராக இருந்தால். இப்போ மட்டன் அதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இதுக்கு மட்டனுக்கு தேவையான உப்பு நம்ம ஆனியனில் சேர்த்துருக்கோம், அந்த உப்பே இதுக்கு போதுமானது. அப்புறம் அரிசி போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். மட்டனை நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. வதங்கி வரணும். ரொம்ப டேஸ்டியான மட்டன் பிரியாணி. மிளகாத்தூள் வந்து நான் 1.5 ஸ்பூன் போடுறேன். இது எங்கள் தூள் கொஞ்சம் காரமாக இருக்குது, அதனால நான் 1.5 போடுறேன். கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லை, அதனால் நான் போடலை, நான் சாதா மிளகாத்தூள் மட்டும்தான் போடுறேன். நீங்கள் காஷ்மீரி சில்லின்னாக்கா கொஞ்சம் கூடவே போட்டுக்கலாம். அது இதில் நம்ம நார்மல் மிளகாத்தூளில் ஒரு ஸ்பூனும் அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கலர் நல்லா கிடைக்கும். இது என்னது கலர் நல்லாவே இருக்கும் இந்த மிளகாத்தூள். ஆனால் காரம் பயங்கரமாக இருக்குது, அதனால நான் கொஞ்சம் குறைச்சி போடுறேன். உப்பு இந்த கறிக்கு கொஞ்சம் உப்பு, நம்ம அங்கே ஒரு உப்பு போட்டிருக்கோம் ஆனியனுக்கு, அது கூட இப்போ கறிக்கு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம் மட்டனுக்கு. நல்லா பெரட்டி விட்டு நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா பச்சை வாசனை எல்லாமே போனதும் அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. ஆனால் மூடினாலும் அப்பப்போ திறந்து திறந்து நம்ம ஊற்றிக்கணும். இப்போ அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சு வெந்துருச்சு. வெந்துட்டு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ வந்து லெமன் ஜூஸ், இது நான் ஒரு 2 லெமன் ஜூஸ், அதுலேருந்து அந்த கருப்பு வந்து மல்லித்தழை தான், வேறு ஒன்றும் இல்லை.
அந்த ஜூஸை மல்லி அந்த போட்டாச்சு, தண்ணி ஊற்றியாச்சு. இன்னும் அளந்து பார்த்துட்டு எவ்வளோ இருக்குன்னு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம சீரக சம்பா அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி போதும். இப்போ அது நல்லா கரெக்டாக ஊற்றியாச்சு. இதில் ஒரு அளவு இருக்குது. நம்ம பிரியாணிக்கெலாம் நீங்கள் வந்து தண்ணி அளக்காமல் ஊற்றினா கூட ஒரு கரண்டி அளவுன்னு சொல்லி வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சு நான் போட்டுருவேன். அரிசியை போட்டு அது கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு உப்பு நம்ம சேர்த்துடலாம். இது உப்பு எப்படின்னாக்கா, நம்ம ஒரு படி சின்ன படிக்கு ஒரு படி அப்படின்னா ஒரு கைப்பிடி, பெரிய படினா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக அப்படி திமிரு பிடின்னு சொல்லுவாங்க, வெளியெல்லாம் உப்பு இருக்கும், அந்த மாதிரி போடணும். போட்டால் உப்பு கரெக்டாக இருக்கும். அதுதான் உப்பு அளவு, அதுதான் அரிசிக்கு. இப்போ வந்து நான் அடியில் தோசை தவா வச்சுட்டு நான் அரிசியை போட்டு அதை வேக வைக்க போகிறேன். இப்போ தம் கொடுக்கணும். கொஞ்சம் ஆயிடுச்சு பாருங்கள். இது ஒரு அரை பாகம் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம தம் கொடுத்துடலாம். பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ முக்கால் பாகம் வந்துருச்சு, 70% வந்துருச்சு. இப்போ இது மேலே வச்சுட்டு இது மேலே நான் தால்ச்சா வச்சுருக்கேன். அதை தூக்கி மேலே வெயிட் வச்சுருவேன். வச்சுட்டாக்கா அதை நமக்கு சிம்மில் வச்சிடணும். அடுப்பை சிம்மில் வச்சிட்டோம்னாக்கா அந்த மேலே வெயிட்டு அந்த கீழே அந்த சிம்மில் வச்சது சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடும். அவ்வளோதான். நெய் மேலே நெய் விட்டுருங்க. தம் போடுறதுக்கு முந்தி நெய் விடணும். நான் நெய் பாக்கெட் நெய் தான் வாங்கி ஊற்றுறேன். இப்போது நெய்யெல்லாம் தீந்துருச்சு, பாக்கெட்டில் வாங்கி தான் ஊற்றுறேன். இருந்தாலும் நம்ம வீட்டில் காய்ச்சின நெய் ஊற்றுனா அந்த வாசனையே தனி தான். பாருங்கள் சாப்பாடு எப்படி இருக்குது, நல்லா வெந்து வந்துடுச்சு. அது நல்லா அடியில் அடி பிடிச்சிடாம நல்லா அடியிலேருந்து கிளறி விட்டுட்டு அவ்வளோதான். போட்டுட்டு மேலே தம் கொடுத்துடலாம். மூடியை வச்சுட்டு நான் தால்ச்சா வச்சுருக்கேன். அந்த பாருங்கள் தால்ச்சா அதை எடுத்து மேலே வச்சிடலாம். நீங்கள் உங்கள் கிட்ட என்ன இருக்க வெயிட்டு அதை நீங்கள் வைக்கலாம். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து திரும்ப ஒரு தரம் நான் கிண்டி பார்க்குறேன். இன்னும் கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் தம்மில் இருக்கணும். இன்னும் பாருங்கள், அப்படியே வச்சுட்டு மட்டன் பிரியாணினாலே எல்லாருக்குமே மட்டன் பிரியாணினா அது ஒரு டேஸ்ட்டு தான். நமக்கு வந்து சிக்கன் பிரியாணியை விட.
அவ்வளோதான். நல்லா கிண்டி அதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு திறந்தா பிரியாணி ரெடி ஆகிடும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன்.
ஏதோ கேவைசி பண்ணணுங்கிறாங்க.
ஒரு லைக் ஒன்று போடுறீங்களா?